Welcome back to Gayathri's Realm. இழப்பின் மறுபக்கம். படித்ததில் பிடித்தது. இது ஒரு சுய முன்னேற்ற பதிவு. இந்த பதிவு அழகாக இழப்பின் மறுபக்கத்தை விளக்குகிறது. இந்த பதிவு உங்களுடைய மனநிலையை முற்றிலுமாக மாற்றி நீங்கள் திறம்பட செயல்படுவதற்கான சிந்தனையை உங்களுக்குள் விதைக்கப் போகிறது. ஒருவர் இழந்தது எல்லாம் திரும்பத்தா என்று இறைவனிடம் கேட்டார். இழந்தது எவை என்று இறைவன் கேட்டார். பலவும் இழந்திருக்கிறேன், கணக்கில்லை. பட்டியல் ஒன்றிட்டு சொல்லவா இயலும் என்றார் அவர். காலமாற்றத்தில் இளமையை இழந்தேன். கோலம் மாறி அழகையும் இழந்தேன். வயதாக ஆக உடல் நலம் இழந்தேன். திருடனின் கைவரிசையால் கிலோ கணக்கில் தங்கத்தையும் இழந்தேன். எதை என்று சொல்வேன் நான் என்று கேட்டார் அவர். இறைவன் கேட்கையில் எதையெல்லாம் இழந்தேனோ இழந்த அனைத்தையும் மீண்டும் தா என்று கேட்டார். இறைவனின் பதிலளிப்பு. அழகாக சிரித்தார் இறைவன். கல்வி கற்றதால் அறியாமையை இழந்தாய். உழைப்பின் பயனாய் வறுமையை இழந்தாய். உறவுகள் கிடைத்ததால் தனிமையை இழந்தாய். நல்ல பண்புகளால் எதிரிகளை இழந்தாய் என்றார். களவு போன தங்கத்தை நீ பெரிதாக நினைக்காததால் இன்றும் நீ நன்றாகவே இருக்கிறாய். சொல்ல இன்னும் பல உண்டு இதுபோல். தரட்டுமா அனைத்தையும் திரும்ப என்றார். கேள்வி கேட்டவரின் உணர்வு. இறைவனின் விளக்கத்தை கேட்டு திகைத்தார். இழப்பின் மறுபக்கம் எதுவென்று உணர்ந்தார். வாழ்க்கையின் ஓட்டத்தில் இழப்பும் பேறுதான். இழந்ததை அறிந்தார். இதயம் தெளிந்தார். இறைவன் மறைந்தார். இழப்பின் மறுபக்கம் இருக்கும் நன்மைகளை உணர்கிறார். வாழ்க்கையின் ஓட்டத்தில் இழப்பும் ஒரு பேறுதான் என்பதை உணர்ந்து இழந்ததை நினைத்து வருத்தப்படுவதை நிறுத்தி மகிழ்ச்சியாக வாழ முடிவெடுக்கிறார். இழப்பின் மறுபக்கம் எதுவென்று உணர்ந்து தெளிந்தார். இந்த பதிவு நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுத்தருகிறது. வாழ்க்கையில் இழப்புகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் இழப்புகளை நினைத்து வருத்தப்படாமல் அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். இழப்புகளுக்கு பின்னால் இருக்கும் நன்மைகளை உணர்ந்து நன்றியுடன் வாழ வேண்டும். Thanks for வாட்சிங் Gayathri's Realm. நன்றி.